அக்கா அக்கா. வாமா பிரியா, ஏம்மா அங்கேயே நிற்கிற, உள்ள வா. இல்லைக்கா பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் வெளியே போகணும், தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அனு ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன்க்கா. ஃப்ரீயாக இருக்காங்களா? ஓ அப்படியாம்மா, சரி சரி இரு நான் போய் கூட்டிகிட்டு வரேன். என்ன பண்ணுறான்னு தெரியலையேம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. அட அனு, நீயே வந்துட்டியா? ஏன்க்கா என்னை தேடினீங்களா? நான் இங்கே ஒரு புக்கு விட்டுட்டு போயிட்டேன்க்கா, அதை எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். என்னாச்சுக்கா சொல்லுங்கள். நான்லாம் உன்னை தேடலம்மா, பிரியா வந்திருக்கா பாரு, அவகிட்ட கேட்டுக்கோ. அடடே சொல்லுங்க பிரியா, என்ன திடீர்னு இங்கே வந்திருக்கீங்க? நான் கொஞ்சம் வெளியே போகணும் அனு, எனக்கு தனியாக போக ஒரு மாதிரி இருக்குது. அதான் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன். ஃப்ரீயா நீங்கள்? ஓ அப்படியா, எங்கே போகணும்? கொஞ்சம் டவுன் வரையும் போயிட்டு வரணும்ப்பா, கூட வரீங்களா? அக்கா நான். அட இதில் என்னம்மா இருக்கானு, பிரியா வந்து கூப்பிட்றால, நீ போயிட்டு வாம்மா. உனக்கு எதுவும் வேலைலாம் முடிஞ்சிருச்சு தானே? முடிஞ்சிருச்சுன்னா நீ போயிட்டு வா, எனக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்லிக்கிறேன். ஆ எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா. சரி நான் போயிட்டு வரேன், நீங்கள் சொல்லிடுங்க. என்ன பிரியா ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னீங்க, பார்த்தா பார்க் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்னாச்சு? அனு என்ன தெரியாத மாதிரியே சொல்கிறீங்க? அர்ஜுனா நான் எதுவும் சொல்லலையா? இல்லையே, அவர்லாம் எனக்கு எதுவும் சொல்லலை பிரியா, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். அது ஒன்றும் இல்லை அனு, நானும் சந்தோஷம் மீட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேம்மா, அதனால் சரி அனுவையும் கூட்டிகிட்டு வா, அவனும் என் கூட தான் வருவான், அதனால் அவங்களும் ரெண்டு பேரும் தனியாக பேசட்டும் அப்படின்னு சொன்னார், அதனால தான்ப்பா. ஓ ஓகே ஓகே பிரியா. என்னாச்சு அனு, மூஞ்சே ஒரே டல்லாக இருக்குது, என்ன ஏதாவது ப்ராப்ளமா? ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, நான் நார்மலாக தான் இருக்கேன். வீட்டிலலாம் நடக்குதுல்ல, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மற்றபடி என்ன போய் ப்ராப்ளம் இருக்குது? அனு நீ வீட்டில் நடக்கிறத பற்றி எதுவும் யோசிக்காத, நீங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவெடுங்க, அதுதான் உங்கள் லைஃப்க்கு நல்லாயிருக்கும். என்னண்ணா நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, சந்தோஷ் எங்க?
சந்தோஷ் பைக் பார்க் பண்ணிட்டு இருக்கான். பார்க் பண்ணிட்டு நீங்க ஏதோ ரெகுலரா மீட் பண்ற பிளேஸ் இருக்குமாமே, அங்க உன்னை வர சொன்னாமா.
ஓ ஓகே சரி, you carry on, bye bye.
ஓய் என்னடி திரும்பவே மாட்டேன்ற, இந்த பக்கம் திரும்பி பாருடி. என்னாச்சுடி, ஏன்டி ஃபேஸ் இவ்வளோ டல்லா இருக்கு? என்னை பார்த்தா சிரிக்க கூட மாட்டியானே?
எதுக்கு இப்போ நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வர சொன்னீங்க?
ஏய் சந்தோஷம் பிரியாவும் மீட் பண்றதா பேசிக்கிட்டாங்க, அதனால தான் உன்னையும் கூட்டிட்டு வர சொன்னேன். இதுக்கு என்ன, ஏன் இவ்வளோ ஓவரா பண்ற?
யார் நானா ஓவராக பண்ணுறேன்? ஏற்கனவே வீட்டில் நம்ம ரெண்டு பேரும் அன்றைக்கி சேர்ந்து போயிட்டு பிரச்சனையாச்சு, ஞாபகம் இருக்கா இல்லையா? இதே மாதிரி தனியாக எப்போ பார்த்தாலும் மீட் பண்ணலாம் மீட் பண்ணலான்னு சொன்னீங்கன்னா திருப்பி எதாவது ப்ராப்ளம் வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஏன்டி இப்படிலாம் பேசுற?
பின்ன என்னங்க, அன்னைக்கு நடந்த ப்ராப்ளமே என்னால் இன்னும் மறக்க முடியல. திருப்பியும் நம்ம மீட் பண்ணி யாராச்சும் சப்போஸ் பார்த்துட்டு போய் சொன்னால் கூட அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக வெடிக்கும்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
இங்க பாரு அனு, இப்போ யார் வந்து நீயும் நானும் சேர்ந்து பேசுறமா பிடிக்கிறமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்கவங்க யாருக்கும் வேற வேலையே இல்லையா? வீட்டில் தான் உன்கிட்ட கொஞ்ச நேரம் கூட பேசக்கூட முடியல, பார்க்க கூட முடியல. இங்க வெளியிலயாச்சும் கூட்டிட்டு வந்தா உன்கிட்ட கொஞ்ச நேரம் சந்தோஷமா பேசி இருந்துட்டு போலான்னா நீயும் என்ன அப்செட் பண்றல்ல அனு. வீட்டில் தான் யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, நீ கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டேன்றல்ல.
ஏங்க, நான் உங்களை அப்செட்லாம் பண்ணவே இல்லை. நான் ஜென்ரலாக நடக்கிறத மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வீட்டில் எவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்கள் மாமா ஊர்லேருந்து வந்திருக்காரு. சோனிக்கும் உங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற விஷயமா வீட்டில் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, தெரியுமா?
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாம், நேற்று சாயந்தரமே உங்கள் மாமாவும் உங்கள் அம்மாவும் பேசிகிட்டு இருந்தாங்க.
இங்க பாரு அனு, எனக்கெல்லாம் நல்லா தெரியும். எங்க மாமா வந்து என்ன கேட்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டாரு. என்னோட சம்மதம் இருந்தா மட்டும்தான் அவர் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாரு, சரியா? நீயா போட்டு எதையும் குழப்பிக்காத அனு.
அது என்னவோ எனக்கு தெரியாதுங்க. இதெல்லாம் நான் கேட்டதுலேருந்தே என் மைண்டு ஃபுல் அப்செட் தெரியுமா? நானே காலையிலேருந்து என்னால் வேலையும் சரியாக பார்க்க முடியல, வீட்லேயும் சரியாக பேச முடியல. நான் எவ்வளோ அப்செட்டாக இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசலான்னா அதுக்கும் எனக்கு பயமாக இருக்குது. சோனி வேறு அடிக்கடி என் ரூம்லேயே இருக்கா, என்னால் அதையும் கிளியராக உங்ககிட்ட பேச முடியல. என் கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும்.
சரி சரி விடு, டென்ஷன் ஆகாத அனு, எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பா எங்க மாமா கிட்ட நானே பேசுறேன், சரியா?
ஓ, என்ன பேச போகிறீங்க?
இந்த மாதிரி நான் லவ் பண்றதை தான் பேசணும், வேற என்னடி பேசுறது?
அப்போ நம்ம லவ் பண்ணுறத வீட்டில் சொல்லி பெரிய பிரச்சனையாக்கணும், அதானே உங்கள் ஐடியா?
ஏய், நீ என்ன லூசா இல்ல லூசு மாதிரி பேசுறியாடி? எப்படி பேசிட்டு இருக்க பாரு. பின்ன லவ் மேட்டர் வீட்டில் சொல்லாம எப்படி கல்யாணம் நடக்கும்? சொல்லி தானே ஆகணும் எப்பவா இருந்தாலும்.
அதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. ஆனால் சொன்னால் அதுக்கப்புறம் எவ்வளோ ப்ராப்ளம் வருமோன்னு நினச்சாவே பயமாக இருக்குது.
இங்க பாரு அனு, சொன்னா ப்ராப்ளம் வரும் ப்ராப்ளம் வரும்னு பயந்துகிட்டே இருந்தா எப்படி போல்டா எல்லாத்தையும் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எனக்கு தெரியாது, நான் வீட்டில் சொல்ல தான் போறேன். உனக்கு அது பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி.
ஏங்க இப்போ வேண்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுங்க.
நீ என்ன சொன்னாலும் என் முடிவை நான் மாத்திக்கிறதா இல்ல அனு. நான் கண்டிப்பா நேரம் பார்த்து வீட்டில் எல்லாத்தையும் சொல்ல தான் போறேன்.
ஏங்க
சரி கிளம்பலாமா?
ஏன் இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க?
ஆமா மேடம், இவ்வளோ நேரம் நல்லா சிரிச்சு சிரிச்சு ஜாலியாக என்கிட்ட பேசிட்டீங்க. நான் தான் இப்போ உங்ககிட்ட கோவமா பேசுறேன். ஆஃபீஸில் ஒர்க் டென்ஷன், வீட்லேயும் டென்ஷன். நான் சரி வெளியில் உன்னை கூப்பிட்டு பேசினாலாச்சும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு நினச்சா நீயும் வந்ததுலேருந்து சும்மா கத்திக்கிட்டே இருக்க. எனக்கு இருந்த மூடெல்லாம் போச்சு. கிளம்பலாம் வா.
நான் என்னங்க இல்லாததா சொன்னேன்? நடந்தது தானே சொன்னேன். அதுக்கு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆனால் நான் என்ன பண்ண முடியும்?
ஆமாடி, எல்லாம் ஏன் தப்பு தான். நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், சரியா? எல்லா மிஸ்டேக்கும் என் மேலே தான். கிளம்பலாமா? எனக்கு இருக்க இருக்க டென்ஷன் பயங்கரமாக ஏறுது. கிளம்பலாம், வந்துரு.
நீங்கள் அப்போ என்கிட்ட நல்லா பேச மாட்டீங்களா?
இவ்வளோ நேரம் நல்லா டென்ஷன் ஆக்கிட்டு இப்போ நல்லா பேச மாட்டீங்களா நான் கேட்குறேன்? அதெல்லாம் எனக்கா தோன்றப்ப பேசுகிறேன். கிளம்பலாம் வா.
ம்.
என்னாச்சு அனு? நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், ஒரே சோகமாக வர. என்னாச்சு? ஏதாச்சும் சண்டையா ரெண்டு பேருக்கும்? அது பிரியா, என் மேலே தான் பிரியா தப்பு. நான் தான் அவசரப்பட்டு அவன் மேலே கோவமாக அப்செட் ஆகுற மாதிரி பேசிட்டேன். அனு, லவ்வர்ஸ்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை வரதெல்லாம் சாதாரணம். இப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்குள்ள பிரச்சனையே வராதுன்னு இருக்குமா? இதெல்லாம் நீங்கள் கடந்து போயிடணும். அதை விட்டுட்டு நீ ஏன் இவ்வளோ அப்செட் ஆகுற? இல்லை பிரியா, எப்பயுமே நான் அவர்கிட்ட அந்த மாதிரி பேசினதே இல்லை. இன்றைக்கி எனக்கே தெரிஞ்சது நான் கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். பாவம், அவரே ஆஃபீஸ் டென்ஷனில் என்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசினா ஃப்ரீ ஆகும்னு நினச்சி வந்தாராம். நான் ஃபுல்லாக அப்செட் பண்ணி விட்டுட்டேன் பிரியா. அதான் எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. <laughs> அவ்வளோதான் அனு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுவார். அவரே உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவார், இல்லைனா கால் பண்ணுவார் பாருங்கள். என்கிட்ட அவர் பேசுவார் இல்லை பிரியா? இல்லை என் மேலே கோவமாக பேசாமையே இருப்பாரா? அதெல்லாம் அர்ஜுன் அண்ணா பேசிடுவார் அனு, நீ எதுவுமே ஃபீல் பண்ணாத. நீ வேணா பாரேன், கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டுக்குள்ளே உன்கிட்ட அவரே பேசிடுவார். நீ எதுவும் நினச்சி ஃபீல் பண்ணாத. என்கிட்ட அவர் பேசினா போதும் பிரியா, இனிமேல் நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் அவர்கிட்ட. ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போடாமையே இருந்தாலும் லைஃப் போர் அடிச்சிரும்ப்பா. அப்பப்போ சண்டை போடுங்க. ஆனால் சண்டை போட்டால் அன்றைக்கி நைட்டுக்குள்ளே சேர்ந்துடணும். அப்படி இருந்தால் தான் லைஃப் நல்லாயிருக்கும், சரியா? நீ எதுவும் மனசில் வச்சுக்கிட்டு பேசாமே இருந்தினாலும் லைஃப் எப்படி நல்லாயிருக்கும்? நீ அது மைண்டில் ஓடிட்டே இருக்கும். அதுக்கு நீ உனக்கு தோன்றதை அவர்கிட்ட பேசிட்டு திட்டி சண்டை போட்டுட்டேன்னு வையேன், அந்த பிரச்சனைலாம் உனக்கு பெருசாகவே தெரியாது. அதுக்கப்புறம் அதை அப்படியே கடந்து போயிடுவீங்க. அதனால் எப்பயும் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும் பிரியா. ம், ஓகே பிரியா. சரி, நீங்களும் பாருங்கள், எவ்வளோ நேரம் என்கிட்டே நின்று பேசிகிட்டு இருக்கீங்க. வீட்டுக்கு போங்க, உங்கள் வீட்லேயும் தேடுவாங்கல்ல. ம், சரிப்பா, ஓகே பாய். நான் போயிட்டு வரேன். எதை பற்றியும் யோசிக்காமல் பொறுமையாக இருங்க, அவரே பேசுவார். சரியா? பாய் பாய் பிரியா.
கொஞ்ச நேரம் இவ கூட உட்காந்து பேசினா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும், கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்னு பார்த்தா இருக்கிற டென்ஷனை ஃபுல்லாக ஏற்றி விட்டுட்டா. ஏதோ நாம இவளை டார்ச்சர் பண்ற மாதிரியும், சும்மா சும்மா நமக்கு மட்டும்தான் இவளை பார்க்கணும்னு ஆசை இருக்க மாதிரியும், நாம தான் இவளை எல்லா இடத்துலையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இவளை வந்து டென்ஷன் பண்ற மாதிரியும் உள்ள பேசுறா. அன்னைக்கு ஏதோ தெரியாம மாட்டியாச்சு, அதுக்காக எல்லா டைமும் அதே மாதிரி மாட்டுவோமா என்ன? சும்மா பார்க்க கூட கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு லவ் பண்ணணும்? அவன் அவன் ஊர்ல எப்படியெல்லாம் லவ் பண்றான், கூட்டிட்டு பார்க்கு பீச்சு சினிமான்னு சுத்துறான். அட்லீஸ்ட் எங்கேயாச்சும் வெளியவாச்சும் போயிட்டு வராங்க. நாம ஒரே வீட்டில் இருக்கோம் தான் பேரு. சும்மா பார்க்க கூட முடியலையே, பேசக்கூட முடியலையேன்னு என்னைக்காச்சும் ஆசையா இவளை கூப்பிட்டு பேசலான்னு பார்க்குக்கு வர சொன்னா ரொம்ப ஓவரா பண்றா. இருடி, இனிமே உன்னை நான் எங்கேயுமே கூப்பிட மாட்டேன். நீயா பேசாம இனிமே நான் பேசவே மாட்டேன் பாரு. இல்லை, நம்ம மேலதான் தப்பு. நாம முதல்ல இவ பேச்சை கேட்டுட்டு வீட்டில் யார்கிட்டயுமே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப தப்பு. முதல்ல எல்லார்கிட்டயும் நம்ம சொல்லிடணும், நம்ம அவ்வளோதான் லவ் பண்ணுறோம், அவ்வளோதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம்னு. அவ கவலைப்படுறதுலையும் ஒரு நியாயம் இருக்குதானே. ஏன்னா எங்கள் மாமா வேற சோனியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாருன்றதை வேற கேட்டிருக்கா. அப்போ அவ இடத்துல இருந்து யோசிச்சா அவளுக்கும் அந்த கஷ்டம்லாம் ஃபீலிங்லாம் இருக்க தானே செய்யும். முதல்ல நாம் இதை யார்கிட்டயாச்சும் சொல்லிடணும். ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? இப்படி என்னை புலம்ப விட்டுட்டாளே. இவளை இன்னைக்கு மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டதே தப்பா போச்சே.
இந்நேரத்துக்கு யார் எனக்கு மெசேஜ் பண்ணுறது? இவ தானா? நான் உன் மெசேஜ் கூட பார்க்க மாட்டேன்டி. முதல்ல நான் போயிட்டு அண்ணா அன்னிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன். அதுதான் முதல் வேலை இன்னைக்கு.
என்ன இவர், நான் பாட்டுக்கு மெசேஜ் அனுப்பிட்டே இருக்கேன், எந்த ரிப்ளையுமே பண்ண மாட்டேன்றாரு. கோவமாக இருக்காரோ? ஐயோ, என் மேலே தான் தப்பு. யார் மேலேயோ இருந்த கோவத்தை இவர் மேலே காமிச்சிட்டேன். பாவம், என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு வந்தார். இப்படி அவர் அப்செட் பண்ணிட்டேனே. இப்போ என் மேலே எவ்வளோ கோவமாக இருப்பாரோ தெரியல. அதனால தான் என் மெசேஜுக்கு கூட ரிப்ளை பண்ண மாட்டேன்றாரு. நான் இப்போ அவரை எப்படி சமாதானப்படுத்துறது? மெசேஜ் பண்ணால் ரிப்ளையும் பண்ண மாட்டேன்றாரு, பார்க்கவும் மாட்டேன்றாரு. நாம் ஃபோன் பண்ணால் மாட்டிப்போமே, யாராச்சும் வந்தா என்ன பண்ணுறது? ஃபோன் பண்ணி பார்ப்போமா?